ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன சின்ன சந்தோஷம் தானே வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம்.
Black Thunder.
பாப்பா ஆசைப்பட்ட மாதிரியே வந்து பிளாக் தண்டர் கிளம்பியாச்சு. அவங்க ஆட் பார்த்து தாங்க கேட்டாங்க. அவங்கள பிளாக் தண்டர் பார்த்தோன்னே ரொம்ப எக்ஸைட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. சிக்ஸ் ஓ கிளாக்லாம் போய் வந்து மேட்டுப்பாளையம் ரீச் ஆகிட்டோம். அங்கேருந்து பிளாக் தண்டர் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டு எல்லாம் உள்ளே போகும்போது எயிட் எயிட் தேர்ட்டிக்கெலாம் உள்ளே போயிட்டோம். அங்கே போய் டிக்கெட் கவுண்டர்லாம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்தது. டிக்கெட் எடுத்த உடனே பாப்பா ரொம்ப ஹாப்பி. அடல்ட்ஸ்க்குலாம் வந்து நைன் நைன்ட்டி, சில்ட்ரன்ஸ்க்கு வந்து எயிட் ஃபார்ட்டி தான் சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஆனால் வந்து இதை வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸான்னு கேட்டால் ஓகே தாங்க. இப்போ நம்ம ஒரு வெளியே போய் ஒரு கேம் விளாட்றோம், ஒரு கேமுக்கு பர் ஹெட்டுக்கு நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஆனால் இங்கே ஒன் டேக்கே தௌசண்ட்றது வர்த்தபிள் தான். ஆனால் அந்த கேம் நம்ம தான் ஸ்ப்ளிட் பண்ணி விளையாட ஆரம்பிச்சுக்கணும். ஒவ்வொரு கேமும் வந்து ஒவ்வொரு அட்வென்ச்சர் தான் கொடுத்தது. எல்லாமே வந்து பாப்பா வந்து இந்த மிரர்க்குள்ளெல்லாம் போகும்போது பாப்பா என்னன்னே தெரியாமல் முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அவங்கள வந்து கிட்ஸ் கேமில் விளையாட வைக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாண்டாங்க. ஆனால் அங்கே ரொம்ப ஒரு விஷயம் பிடிச்சிருந்தது. ஒரு குழந்தை தான் இருக்காங்க, இன்னும் குழந்தைங்க வரட்டுங்க வெயிட் பண்ணுங்கன்னுலாம் சொல்லாமல் ஒரு குழந்தைனாலும் அவங்கள வந்து விளையாட வச்சு அனுப்புனாங்க. அது ரொம்ப ரொம்ப அவங்கக்கிட்ட ரொம்ப பிடிச்சிருந்தது. பாப்பா எல்லா கேமும் விளையாடும் போது ஒன்றும் ஆகாதா ஒன்றும் ஆகாதான்னு மாதிரி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தங்கம், நீங்கள் தைரியமாக உட்காருங்கன்னு சொன்னோம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கேமுக்கு கேட்டாங்க. மூணாவது கேமுக்குலாம் அவங்க அதை கேட்கக்கூட இல்லை, அவங்களா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. பயம் தெரியல அவங்களுக்கு, ஏன்னா அவங்களுக்கு வந்து ஸ்லோவாக தானே விளையாட வைக்கிறாங்க. அதனால குழந்தைங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க, ஸ்கூல் போகிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீயாக வேணும், ஒன் டே அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பை பிளான் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் கடைசியில் எங்கள் பாப்பா ஒரு ட்விஸ்ட்டு வச்சுட்டாங்க. ஏன்னா அந்த டேவே ஃபுல்லாக விளையாண்டுட்டு மேடம் கிளம்புங்க அப்படின்னும் போது அவங்க வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க, நான் வரல நான் வரலன்னு. சரி தம்பி வந்து எந்த கேம்லேயுமே உட்காரல, ஏன்னா அலோவ் பண்ணலை. நாங்கள் வச்சு உட்காருன்னு சொன்னது கூட அலோவ் பண்ணலை. சரி அவங்களுக்காக பிளான் பண்ணது இந்த ட்ரக்கு ட்ரெயின் ஒன்று வந்து இருக்குது. அது வந்து அந்த காட்டு சின்னதாக அந்த லேக் இருக்குது, லேக்கை வந்து சுற்றி காமிக்கும். அதுக்கு வந்து சார்ஜஸ் தான் பர் ஹெட் வந்து ஃபிஃப்டி ருபீஸ். அதை பே பண்ணி தான் நாங்கள் வந்து தம்பியை கூட்டிகிட்டு போய் அதை காமிச்சோம். அவர் வந்து ரொம்ப என்னன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி அவர் முழிச்சதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து நெக்ஸ்ட் வாட்டர் கேம் போயிடலாம் அப்படின்னு போயிட்டோம். ஆனால் ட்ரை கேம்ஸ்லேயே வந்து நிறையா ஸ்கிப் பண்ணிட்டோம். ஏன்னா ரஷ் அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது. நேரம் ஆக ஆக வந்து ரஷ் அதிகமாகிட்டே இருந்தது. ஆனால் வாட்டர் கேம்ஸ் போனதுக்கப்புறம் வந்து தம்பியும் நாங்கள் வந்து விளையாட்டில் சேர்த்து வச்சு, ஏன்னா வந்து அவர் தண்ணியில் வீட்டிலேயே விளையாடுவார் இல்லையா, அதனால் இந்த கேம் வந்து கிட்ஸுக்கும் லேடிஸ்க்குமான கேம்ஸாக இருந்தது. குழந்தைங்க எல்லாருமே வந்து இதில் வந்து ரொம்ப அது அதிகமாக விளையாண்டுட்டே இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப இதாக இருந்தது. ஆனால் அந்த தண்ணி வந்து குடிச்சிடக்கூடாது அப்படின்றதுல நாங்கள் கான்ஷியஸாக இருந்தோம். பாப்பா கிட்டே நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம், இந்த தண்ணி மட்டும் குடிச்சிடாத தங்கம், தண்ணி வேணும்னா அம்மாட்ட கேளுங்க, இது ஆய் தண்ணி அப்படின்னு சொல்லி வர சொல்லி வச்சுருந்தோம். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா, தெரியாமல் கூட குடிச்சிடக்கூடாது இல்லையா. பாப்பா இதை பிளாக் தண்டர் நம்ப வைக்கிறதுக்கு ஒரே ஒரு ஆதாரம் இதுதாங்க, லக்கி ஃபால்ஸ். இந்த லக்கி ஃபால்ஸ் இல்லைன்னா பாப்பா இதை பிளாக் தண்டர்னு நம்பியிருக்கவே மாட்டாங்க.
ஏன்னா குபேரன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏமா குபேரன் குண்டா இருக்காரு அப்படின்லாம் சொல்லி நம்மளை வந்து கொஷின்ஸ் அதிகமாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவர் நிறையா சாப்பிட்றாரு, அதனால குண்டா இருக்காரு அப்படிலாம் சொல்லி நாங்கள் பாப்பாட்ட சொல்லி வச்சுட்டே இருப்போம். அப்படி சொன்னாலும் அந்த பாப்பா சாப்பிடவே மாட்டாங்க. அதுதாங்க பெரிய ட்விஸ்ட்டு. பாப்பா ஃபால்ஸில் வந்து ரொம்ப அதிகமாக விளையாண்டுட்டே இருந்தாங்க. இதில் வேறு அவங்களே கே வீடியோ எடுக்கிற மாதிரிலாம் வந்து அவங்கள இமேஜின் பண்ணிவிட்டு அவங்க என்டர்டெயின்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் லக்கி ஃபால்ஸ் வந்து ஒரு நாலு டைம் தான் வந்து ஓப்பன் பண்ணிடுறாங்க. என்ன எல்லா டைம்லாம் தண்ணி வந்துகிட்டே இருக்குது. அதில் பர்டிகுலர் டைம் தான் அதை ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த டைமில் நம்ம போயிட்டு விளையாண்டுட்டு வந்துட வேண்டியதான். கடைசியாக நாங்கள் தான் விளாண்டோம். அதுக்கப்புறம் அதை க்ளோஸே பண்ணிட்டாங்க. சரி, இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சரி நம்ம வந்து இன்னும் இருக்கிற வாட்டர் கேம்ஸ்லாம் போகலாம் அப்படின்னு போனோம். வே ஃபோ வே ஃபுல்லாக போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது வந்து அங்கே வந்து ரொம்ப ரஷ் அதிகமாக ஆரம்பிச்சிடுச்சு. சரி, அதெல்லாம் நிறைய வாட்டர் கேம்ஸ் வந்து நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டோம். இப்போ இந்த கேமராவில் காமிக்கிறது எல்லாமே வந்து கிட்ஸுக்கானதை மட்டும் தான் காமிச்சிருக்கோம். பெரியவங்க விளையாடுறதுலாம் வந்து நாங்கள் இதில் கவர் பண்ணவே இல்லை. ஏன்னா பாப்பா பின்னாடி போகிறதுக்கே எங்களுக்கு பெரிய வேலையாக இருந்ததுனால சரி நாங்கள் அதெல்லாம் கவர் பண்ணாமல் அப்பப்போ பாப்பாவையும் தம்பியும் நாத்தனார்கிட்ட விட்டுட்டு நாங்கள் வந்து அந்த கேமில் விளையாட போக ஆரம்பிச்சிட்டோம். அப்போ வீடியோ கேமராலாம் எதுவும் கவர் பண்ணவே இல்லை. பாப்பா வந்து ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ஜாய் பண்ணுறதை பார்க்க பார்க்க எங்களுக்கே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நாங்கள் இது ஃபஸ்ட் டைம் போனதுனால வந்து எங்களுக்கு எந்தெந்த கேம் எங்கெங்கே இருக்குதுன்னு தெரியாதனால அந்த சார்ட் வச்சு தான் நாங்கள் வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு உள்ளே போனோம். ஆனால் ஆல்ரெடி போனவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதனால் வந்து வாட்டர் கேம்ஸில் ஃபஸ்ட்டு நம்ம டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணிட்டா பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ட்ரை கேம்ஸ் வந்து நம்ம லோக்கலில் எங்கே வேணால் விளையாண்டுக்கலாம். ஆனால் வாட்டர் கேம்ஸ் வந்து விளையாட முடியாது இல்லையா? ஆனால் நிறைய கேம்ஸ் வந்து நாங்கள் ஸ்கிப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா டைம் பேசஸ் பத்தாததுனால ஒரு செவன் ஓ கிளாக் வரல கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் எங்களுக்கு தோணுச்சு. சரி ஓகே, எல்லாமே பர்ஃபெக்டாக முடிச்சுட்டு நைட் வியூலாம் பார்த்துட்டு நாங்கள் நல்லபடியாக கிளம்பியாச்சு. நீங்கள் ஃபேமிலியாக இல்லைனா ஃப்ரெண்ட்ஸாக வந்து ட்ரிப் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா பிளாக் தண்டர் கண்டிப்பாக பிளான் பண்ணுங்கள். Take care, bye bye.